பல்லடம் குறுமைய அளவிலான கேரம் போட்டி வேலம்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் துவங்கியது. குறுவட்ட அளவில் நாற்பத்தைந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மாணவியர் பதினான்கு வயது ஒற்றையர் பிரிவில் ப. வடுகப்பாளையம் அரசு பள்ளி மாணவி ரக்ஷினி கேத்தனூர் அரசு பள்ளி மாணவி மித்ராவை வீழ்த்தினார். பதினேழு வயது பிரிவில் பல்லடம் கண்ணம்மாள் மெட்ரிக் பள்ளி மாணவி ரூபாஸ்ரீ சாமிகவுண்டம்பாளையம் அரசு பள்ளி மாணவி மேனகா தேவியை வென்றார். பத்தொன்பது வயது பிரிவில் பல்லடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி தனலட்சுமி கணபதிபாளையம் அரசு பள்ளி மாணவி சாதனா ஸ்ரீயை வீழ்த்தி வெற்றி பெற்றார். மாணவியர் பதினான்கு வயது இரட்டையர் பிரிவில் கேத்தனூர் அரசு பள்ளியைச் சேர்ந்த மித்ரா கரோலின் ஜோடி அறுபத்து மூன்று வேலம்பாளையம் அரசு பள்ளியைச் சேர்ந்த லலிதா பூர்விகா ஜோடியை வீழ்த்தினர். பதினேழு வயது பிரிவில் கணபதிபாளையம் விஏடி பள்ளியைச் சேர்ந்த காவ்யாஸ்ரீ விஜயதர்ஷினி ஜோடி சாமிகவுண்டம்பாளையம் அரசு பள்ளியைச் சேர்ந்த மேனகாதேவி கவிதாஞ்சலி ஜோடியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். மாணவர் பதினேழு வயது பிரிவில் ப. வடுகப்பாளையம் அரசு பள்ளி மாணவன் கவி விஷ்ணு we. Kallipalayam அரசு பள்ளி மாணவன் மனோஜ்குமாரை வீழ்த்தினார். பத்தொன்பது வயது பிரிவில் சாமளாபுரம் லிட்டரசி மெட்ரிக் பள்ளி மாணவன் விஷ்ணு பிரசாந்த் கணபதிபாளையம் விஏடி மெட்ரிக் பள்ளி மாணவன் மனோஜ்குமாரை வென்றார்.